அத்தையினால் ஏற்பட்ட அவமானம். அண்ணே, சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. என் மகன் ஜோதியை உங்கள் பிள்ளை பரணிக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே பேசினது தான். இருந்தாலும் இப்போ நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு தோணுது. எனக்கு இருக்கிறது ஒரே மக, அவள் சீரும் சிறப்புமாக வாழணும் தானே பெத்த மனசு நினைக்கும். பரணிக்கு சரியாக படிப்பு ஏறலை, நிலையான வருமானமும் இல்லை. அவன் சொந்த காலில் நிற்கிற தகுதி இல்லாமல் உங்களை சார்ந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அவனை நம்பி என் பெண்ணை கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லை. வாழ வழி தெரியாதவனை எப்படி என் மகளுக்கு கட்டி வைக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். என்னம்மா இது, பிள்ளைங்க மனசுலேயே ஆசையை வளர்த்துட்டு இப்படி சொல்கிற? ஆமாண்ண, இது சரி வராது. ஜோதிக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், அதை சொல்ல தான் வந்தேன். கையில் கல்யாண பத்திரிகையுடன் அமர்ந்திருக்கும் அப்பாவிடம் வந்தான். அப்பா, அத்தை பேசினதுக்கு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஜோதிக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க. தாய் மாமனாக போய் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு வாங்க. பரணி அவ பேசினது மனசுலையே நிற்கிது. உன்னை வாழ வழி தெரியாதவன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்புனா. அந்த வீட்டு கல்யாணத்துக்காக போக சொல்கிற. அவன் மூஞ்சிலே முழிக்கவே எனக்கு பிடிக்கல. அவன் உறவே இனி நமக்கு வேண்டாம். ஆத்திரத்துடன் பதிலளிக்கும் அப்பாவை பார்த்தான். அவங்க அவமானப்படுத்தினது என்ன தானே, பரவாயில்ல, நீங்கள் அவங்க கூட பிறந்தவங்க, மனசில் எதையும் வச்சுக்காம கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்கப்பா. என்ன இவன் எதுவுமே நடக்காத மாதிரி சாதாரணமாக பேசுகிறான். வயசுக்கு வந்த பிள்ளையே ஒரு ஆண் மகனை தன் பெண்ணை வச்சு குடும்பம் நடத்த லாய்க்கு இல்லாதவன் சொல்லி அவமானப்படுத்தி இருக்கிறாள். இவனுக்கு அவள் மீது கோபமும் ஆத்திரமும் அல்லவா வர வேண்டும். இத்தனை நாள் ஜோதிதான் தன் மனைவியாக போகிறாள் என்று நினைத்திருந்தவன் எப்படி இப்படி மாறி போனான்? என்னங்க, நம்ம பரணி பாவங்க, ஜோதியை மறக்க முடியாம மனசு உடைஞ்சு போயிட்டான். வெளியில சொல்லாட்டியும் மனசுலே வேதனைப்படுறான்னு நல்லா தெரியுது. உள்ளூரில் ஒர்க் ஷாப்பில் பார்த்த வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போகிறதா சொல்கிறான். அங்கே அவன் ஃப்ரெண்டு இருக்கானாம், அங்கே போய் வேலை தேடிக்கிறேன்னு சொல்கிறான். உங்கள் தங்கச்சி இப்படி வயசுக்குள்ள மனசை உடச்சிட்டாளே கணவரிடம் சொல்லி புலம்பினான். பரணி அவர்களை பிரிந்து சென்ற 4 வருடத்தில் அவன் வாழ்க்கையில் நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்பட அவனை பெற்றவர்கள் சந்தோஷப்பட்டு போனார்கள். அவன் நண்பனுடன் சேர்ந்து சிறிதாக ஆரம்பித்த துணி வியாபாரம் நன்றாக வளர்ந்து இன்று சென்னையில் பெரிய நிறுவனமாக மாறி லாபம் தரும் தொழிலாக பரணியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றதை நினைத்து மனம் மகிழ்ந்தார்கள். பரணி, உன்னோட முயற்சிக்கும் உழைப்புக்கும் வெற்றி கிடைச்சிருக்கு.
நீ இந்த அளவுக்கு முன்னுக்கு வருவன்னு நாங்கள் நினைக்கல. பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு நீ போனப்ப என்ன கஷ்டப்பட போறியோன்னு நானும் அம்மாவும் கவலைப்பட்டோம். ஆனால் நீ உன்கிட்ட இருந்த திறமையை பிஸ்னஸில் காமிச்சு உன் தகுதியை உயர்த்திக்கிட்டது உண்மையில் பாராட்ட வேண்டிய விஷயம். பெத்த மனசை குளிர வச்சுட்ட. உங்க தங்க என்னமோ சொன்னாலே இப்போ அவ மகதான் கட்டி கொடுத்த இடத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. அவளுக்கு இவனை கட்டிக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ கொடுத்து வைக்கல. அட விடுமா, ஏன் நடந்து முடிந்ததை பற்றி பேசுகிற? உன் மனசுக்கு பிடிச்ச பெண்ணாக பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கிறேன். பரணிக்கு பெரிய இடமாக அமைந்ததில் பெற்றவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்க கல்யாண பத்திரிகை அச்சடித்து வர, பரணி இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தோம். நாளையிலேருந்து உறவு முறைக்கு பத்திரிக்கை வைக்க ஆரம்பிக்கலாம். நீயும் உன் நண்பர்களுக்கு கொடுப்பா அப்பா சொல்ல, அப்பா முதல் பத்திரிக்கை அத்தைக்கு கொண்டு போய் கொடுப்போம், நானும் வரேன். அதிசயமாக அவனை பார்த்தார்கள். என்னப்பா அப்படி பார்க்குறீங்க? நான் இந்த நிலைமைக்கு வர காரணமே அத்தை தான்ப்பா. அதான் அவங்கள நேரில் பார்த்து பத்திரிக்கை கொடுத்து அழைக்கணும்னு சொல்கிறேன். பரணி, உனக்கு என்ன பைத்தியமா? நீ அவள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவள் உன்னை அவமானப்படுத்தினவ, நீ என்னடாண்டா அவளை பற்றி பெருமையாக பேசுகிற? ஆமாப்பா, அத்தை என்னை அவமானப்படுத்துறது உண்மை. என்னை அவமதிச்சாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். எனக்கு தான் அவங்க பெண்ணை கொடுப்பேன்னு வாய்க்கு வாய் சொல்லிட்டு என் அடி மனசு ஆசைகளை வளர்த்து நான் சரியான வேலை இல்லாததை குத்தி காட்டி பெண் தர மறுத்தாங்க. அதுக்காக நான் அவங்க மேலே கோவப்படல. அவமானத்தை மூலதனமாக மனதில் சேமித்து வைத்தேன். நான் ஒரு ஆண் மகனாக என் நிலையை உயர்த்தி அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டணும்னு நினச்சேன். அந்த அவமானத்தை அணைஞ்சு போகாமல் என்னுள் கிளந்து எழுந்ததன் தாக்கம்தான் என்னோட உயர்வு. இப்போ சொல்லுங்க, என்னோட இந்த நிலைமைக்கு யார் காரணம்? அத்தை தானே. என் உயர்வுக்கு மூல காரணமாக இருந்தவங்கள முறைப்படி பத்திரிகை கொடுத்து அழைக்கணும்னு நான் சொல்கிறது நியாயம் தானே? பரணி சொல்ல தன்னை மாறி அவமானப்பட்டதை நினைத்து கூனி குறுகி அவள் மேல் ஆத்திரப்பட்டு பழிவாங்கும் வெறியை வளர்த்து கொள்ளாமல் தன்னை உயர்த்தி கொண்ட பரணியை பெருமிதம் பொங்க பார்த்தார்கள்.